நாங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலிருந்து இங்கே மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு அம்பாளை தரிசனத்துக்காக வந் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம். இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே உடல்நிலை சரியில்லை. அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க டாக்டரு. அவங்களால சரியாக பேச முடியல. ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம். காரோட பின்னு இருக்கையில் வச்சுருந்தோம். அவங்க திடீர்னு மடப்புரம் காளியம்மனை நான் பார்த்த அப்புறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கேன் எடுக்காம நான் வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம். வந்தோம் இங்க டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டாந்து கொடுத்தாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். அப்ப வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்க கிளம்பிட்டோம். கொஞ்ச தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிடுறீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை. திரும்ப அப்படியே யூட்டர்ன் எடுத்து டெம்பிள்ல வந்து நாங்க ஹெச்ஆர்என்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அங்கிருந்து இங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்க வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல. இன்ஸ்பெக்டர் வருவாரு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பையன், அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிட்டுட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம். ஹெச்ஆர்என்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நாங்க திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனா அதுக்குரிய சிஎஸ்ஆர் எங்களுக்கு இன்னும் தரல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களான்ற தகவலும் தெரியல. ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாம நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்ஸ்பெக்டர் சார் வரட்டும்ன்றதுக்காக.
நகை எத்தனை பவுன் இருக்கும்?
நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஓ
பத்து பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஆ.
ரெண்டு வளையல்.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்ப அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து இவர் ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்தாரு. இதை வந்து சொன்னாருங்க.
இந்த நிக்கிதா அப்படிங்கிற ஒரு டாக்டர், அவங்க தான் இந்த இந்த கேஸினுடைய முதல் இது. அந்த நிக்கிதாங்கிறவங்க வந்து ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வர்றாங்க காலை பதினோரு மணியை போல மடப்புரம் கோவிலுக்கு. நம்ம அங்க போனோம், ஆய்வு பண்ணோம், எல்லாம் செஞ்சோம். ஆனா இந்த இருபத்தி ஏழாம் தேதியில சம்பவத்துல வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் பிரச்சனை.
ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறு ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு நூறு ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில அவன் மேல வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற ஒரு ஆள் செக்ரட்டரியேட்ல இருக்காங்க. இந்த செக்ரட்டரியேட்ல இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற நபரை யாரு அப்படிங்கறதையும் சேர்த்து நீங்க சிடிஆர் போட்டு கொண்டு வாங்க, ஒரு நபர் இங்க தப்பிக்க கூடாது அப்படின்னு தான் விஷயமா. ஐநூறு ரூபாய்க்கு சம்பவம், ஐநூறு ரூபாய் கேட்டதுனால இந்த வாக்குவாதம் அடிப்படையில நூறு ரூபாய் கொடுத்து போயிருக்காங்க. இதையே அந்த நிக்கிதாங்கிற அந்த மருத்துவர் வந்து வீடியோல தெரிவிக்கிறாங்க, அந்த பையன் என்ன ரூடா பேசினா அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு ஐநூறு ரூபாய் சம்பவத்துக்காக திட்டமிட்டு, இதுல ரொம்ப டீட்டெயிலா உள்ள பார்த்தோமாக்கு திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா திட்டமா தெரிய வருது. இந்த விஷயத்துல பாத்தீங்களாக்கு இந்த விஷயத்துல பாத்தீங்களாக்கு அந்த இந்த நிக்கிதா மேடத்துக்கு செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் தொடர்புல இருக்கிறாரு. அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் அந்த பையனை தூக்கிருக்காங்க. இருபத்தி ஏழு சாயந்தரம் தூக்குனவன் இருபத்தெட்டு வரை அந்த பையனை அடி அடி அடிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாரு. எஃப்ஐஆரும் போடாம அந்த பையனை அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க. ஆனா நேத்து என்ன இப்ப எஃப்ஐஆர் என்ன ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அந்த பையன் கீழே விழுந்து அதனால அவன் இறந்து போயிட்டான். ஆனா முதல் தகவல் அறிக்கை வெளி முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடத்துல காயம். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய மெடிக்கல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறாங்க. அது மாண்புமிகு நீதியரசர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கொடூரமான லாக்அப் டெத்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. இந்த வருடம் மட்டும் இந்த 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 ஆட்சியில மட்டும் முப்பத்தி நாலு லாக்அப் டெத் நடந்ததுக்கான அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு ஐயா மூத்த வழக்கறிஞர் ஹென்றி டிபன் ஐயா சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இணைஞ்சு தான் இந்த வழக்கு நம்மளாம் போட்டிருக்கோம். மொத்தம் நாலு ஐந்து பேருக்கு மேல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கோம். விரைவில் இந்த லாக்அப் டெத்து இனிமேல் நடைபெறவே கூடாது. இனிமே இந்த ஸ்பெஷல் டீம் இவங்களுக்கு யாரு அத்தாரிட்டி கொடுக்குறது, இந்த ஸ்பெஷல் டீம் தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்கு வந்து சூமோட்டோவா அதிகாரம் யார் கொடுக்குறது, இதெல்லாம் நீதிமன்றம் நம்ம மனசுல என்னெல்லாம் நினைச்சோமோ, ஒவ்வொரு சாமானியனுக்கு என்னெல்லாம் கேள்வி எழும்புமோ, என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, இதுக்கு நடவடிக்கை எடுக்க ஆளே இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு அதான் நீதி அரசர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். அந்த கேள்வியை இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாயில் எடுத்து வச்சாங்க. ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அப்படியே ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் இதுக்கு ஆதரவு குரல் எடுத்துட்டாங்க. ஆனா தமிழக அரசு மீது தான் நீதிமன்றம் மீண்டும் சொல்லுது, நான் சிபிஐக்கு கொடுக்கறதோ கொடுக்காம போறதோ ரெண்டாவது பிரச்சனை, முதல்ல நீங்க அப்படி சிபிஐக்கு மாத்திர மாதிரி இருந்தாலும் நீங்க ஃபைல் பெட்டிஷன் பண்ணுங்க அப்படின்னு ஏடிஜிட்டு போய் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக அரசை நம்புறேன், இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இந்த லாக்அப் டெத்துக்கு இருந்தாங்களோ அவர்கள் மீது எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். பாரபட்சம் பார்க்காம அது ஐபிஎஸ் இருக்கட்டும் ஐஏஎஸ் இருக்கட்டும் யாரா இருந்தாலும் நீங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நம்புறேன் அப்படி சொல்லிட்டு தான் இந்த வழக்கை எட்டாம் தேதி ஒரு லேர்னர் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து அனைத்து டாக்குமெண்ட்டையும் நீங்க ஒப்படைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. எட்டு ஏழு வந்து வாய்தா தள்ளி போட்டிருக்காங்க.